வணக்கம். இன்று நாம் பார்க்க போகின்றது விருத்தகிரீஸ்வரர் கோயில் வரலாறு. இது பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா, தமிழ்நாட்டின் இதயத்தில் அமைந்துள்ள விருத்தாசலத்தில் 1000 ஆண்டுகள் பழமையான ஒரு தெய்வீக தலம் விருத்தகிரீஸ்வரர் கோயில். இது ஒரு கோயில் மட்டுமல்ல, சிவபெருமானின் அருள் நிலை கொண்ட ஆன்மீக சக்தி மையம். கோயிலின் இடம் பெயர். இந்த கோயில் கடலூர் மாவட்டத்தின் விருத்தாசலத்தில் அமைந்துள்ளது. விருதகிரி என்ற மலை மீது சிவபெருமான் வீற்றிருப்பதால் இவரின் பெயர் விருதகிரீஸ்வரர் என அழைக்கப்படுகிறது. விருதா என்றால் பழமையானது, அச்சலம் என்றால் மலை. அதனால்தான் இவ்விடம் விருத்தாசலம் என்று அழைக்கப்படுகிறது. புராண கதைகளின்படி பிரம்மா உலகத்தை உருவாக்கும் போது சில அசம்பாவிதங்கள் நடந்தன. அந்த நேரத்தில் சிவபெருமான் மலை வடிவில் தோன்றி பூமியை நிலைநாட்டினார். அந்த மலைதான் விருதகிரி. அதனால் இங்கு சிவபெருமான் விருதகிரீஸ்வரராக அருள்பாலிக்கிறார். இங்கு சுந்தரமூர்த்தி நாயனார் பாடல் பாடிய புண்ணிய ஸ்தலமாகும். மேலும் நாமசிவாயர் என்ற சித்தர் இங்கு பக்தியுடன் சிவபெருமானை வழிபட்டார். அவர் காலத்தில் வேலைக்காரர்களுக்கு வன்னி இலைகளையும் ஊதியம் கொடுத்தார். ஆனால் அந்த இலைகள் உண்மையில் பணமாக மாறியதாக புராணம் கூறுகிறது. இதனால் வன்னி மரம் இக்கோயிலின் ஸ்தல விருட்சமாக மதிக்கப்படுகிறது. கோயில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டது. பல பிரகாரங்கள், மிக உயரமான ராஜகோபுரம், அழகான மண்டபங்கள், சிற்பங்கள் அனைத்தும் தமிழ் கட்டிடக்கலையின் பெருமையை காட்டுகின்றன. கோயிலில் சிவபெருமான் விருத்தகிரீஸ்வரராகவும் அம்பிகை பெரிய நாயகியாகவும் அருள்பாலிக்கின்றனர். இந்த கோயில் பாட்டு பெற்ற ஸ்தலங்களில் ஒன்றாகும். ஆண்டுதோறும் மகா சிவராத்திரி, மாசி மகம் போன்ற திருவிழாக்கள் மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகின்றன. இக்கோயிலை தென்காசி எனவும் மக்கள் அழைப்பர். காசி போன்று பாவ நிவர்த்தி தரும் இடம் என நம்பப்படுகிறது. விருத்தாசலத்தின் விருதகிரீஸ்வரர் பக்தர்களின் மனதிலேயே அமையும் வாழ்க்கையில் செழிப்பு தரும் தெய்வம். ஒரு முறை இவர் தரிசனம் செய்தால் பிறவிக்கடனை நீக்கும் என்று நம்பப்படுகிறது. விருத்தாசலம் விருத்தகிரீஸ்வரர் கோயில் வரலாறு பிரம்மன் உலகை படைத்த போது ஏற்பட்ட ஒரு நிகழ்வுடன் தொடர்புடையது. இங்குள்ள கோயிலும் அதன் சிறப்பு அம்சங்களும் பல நூற்றாண்டுகள் பழமையானவை மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தவை. விருத்தாசலம் காசியை விட புண்ணியமானது என்று நம்பப்படுகிறது. மேலும் இது விருத்தகாசி என்றும் அழைக்கப்படுகிறது. கோயில் வரலாறு மற்றும் சிறப்புகள். படைப்பின் போது ஏற்பட்ட நிகழ்வு. பிரம்மா உலகை படைத்த போது நீரில் மிகுந்த சடலங்களை நீரில் மிதந்த சடலங்களை பார்த்த விஷ்ணு அவற்றை வெட்டினார். இதை கண்ட பிரம்மா நீர் மற்றும் சடலங்களின் சதையை ஒன்றாக கலந்து ஒரு கடினமான கலவையை உருவாக்கி பூமியை உருவாக்கினார். இதிலிருந்து உருவான மலையே விருத்தகிரீஸ்வரர் என்று கருதப்படுகிறது. பழமை மற்றும் முக்கியத்துவம். இங்குள்ள விருத்தகிரீஸ்வரர் சிவபெருமானின் உருவமாக இருப்பதால் இக்கோயில் பழமையான சிவன் கோயில்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது காசியை விட பழமையானதாகவும் காசிக்கு இணையான புண்ணிய ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. விருத்தகாசி என்று ஏன் தெரியுமா அழைக்கிறாங்க? வாங்க பார்க்கலாம். விருத்தாசலத்தில் உள்ள மணிமுத்தாறு நதியில் நீராடி மூலவர் பழமலை நாதரை வழிபட்டால் காசியில் நீராடி விஸ்வநாதரை வழிபட்ட பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இதனால் இத்தலம் விருத்தகாசி என்று அழைக்கப்படுகிறது. 5 அம்சங்கள். இக்கோயிலில் 5 கோபுரங்கள், 5 நந்திகள், 5 தேர்கள், 5 கொடிமரங்கள் என அனைத்தும் 5 என்ற எண்ணில் அமைந்துள்ளது. விபசித்து முனிவர். குபேரனின் மகளின் காதணியை கண்டெடுத்த விபசித்து முனிவர் அதை திரும்ப கொடுத்தார். அதற்கு ஈடாக குபேரனின் மகள் கொடுத்த நகையை கொண்டு கோயிலை கட்டியதாக ஒரு வரலாறு கூறப்படுகிறது. அகல் விளக்கு விநாயகர். இங்குள்ள அனைத்து விநாயகர்களும் விநாயகரின் 6 படை வீடுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. நடுநாடு. நடுநாடு என்று அழைக்கப்பட்ட கடலூர் மாவட்டத்தில் உள்ள விருத்தாசலத்தில் மணிமுத்தாறு மேற்கு கரையில் இந்த கோயில் அமைந்துள்ளது. பஞ்சலிங்கம். இக்கோயிலில் 5 லிங்கங்கள் அமைந்துள்ளன.
நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் வந்துட்டு பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து இன்னும் வந்துட்டு ஒரு நல்ல கோயிலோட வந்துட்டு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.